வந்தே மாதரம். இது என் தந்தை தியாகி நெல்லை ஜெபமணியின் வாக்காளர் அடையாள அட்டை 1975இல் கொடுத்துருக்குறான். இன்றைக்கி தான் தற்செயலாக பழைய ரெக்கார்டெல்லாம் பார்க்கும்போது அந்த கார்டு என் கண்ணில் பட்டுது. அதில் எலக்டர்ஸ் நேம் ஜெபனி, JEBANI, ஜெபனின்னு ஆங்கிலத்தில், தமிழில் ஜெபனி. அப்போத்துலேருந்தே பழி வாங்குற முயற்சியில் தான் இருக்கான் போல இருக்குது. 1977இல் சாத்தான்குளத்தில் ஜெயிச்சார் அவர். மிகப்பெரிய வெற்றி, தனித்து நின்று ஒரு மிகப்பெரிய வெற்றி அவருக்கு. அதுக்கு பிறகு 83இல் திருச்செந்தூரில் தேர்தல் நின்னார், இடைத்தேர்தலில். அப்போ சோ கூட அந்த மீட்டிங்லலாம் வந்து பேசினார். பயங்கரமான கூட்டம். இப்போ கூட 2008இல் நான் அரெஸ்ட் ஆகும்போது, காமராஜ் இறக்கத்துக்கு முன்னாடி நான் அரெஸ்ட் ஆனேன், பேனர் கட்டிக்கிட்டு, ஏன் சந்திராசாமியை கைது பண்ணலன்னு. அந்த செய்தி கிடச்சோடனே எங்கள் அப்பாவை பற்றி 2008இல் பேசுகிறார் அவர். 2000 இறந்து போயிட்டார் எங்கள் அப்பா. 2008இல் பேசும்போது திருச்செந்தூர் போயிருந்தேன், வாக்கு கேட்டேன், ஏகப்பட்ட கூட்டம். எங்கள் அப்பா கூட ரைட் ஜெபமணி, எங்கள் அப்பா சொன்னாராம், வெற்றி விழாவுக்கு நீங்களும் வந்துடணும் அப்படின்னாராம். கடைசியில் பார்த்தா காரில் ஏறி வந்தோம், எல்லோரும் ரெட்டையிலே கை காட்டினான் அப்படின்னு கிண்டலாக பேசுகிறாரு. இருந்தாலும் பேசினார். அவருக்கு பேரே ஜெபனின்னு மாற்றிட்டான் பாருங்க. இப்படி உலகத்தில் இப்படி ஒரு பேர் யாருக்குமே இருக்காது. தேர்தல் ஆணையம் ஏதோ ஒரு முடிவோடு தான் இருக்க போல தெரியுது. டேய், நீ எங்கே நின்று தலைகள் நின்று எலெக்ஷனில் நின்னாலும் உனக்கு 500 ஓட்டு 600 ஓட்டுக்கு மேலே விழாதுடா அப்படின்னு திட்டம் போட்டு வச்சுருக்கானுங்க போல தெரியுது. ஜெய்ஹிந்த்.